ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் எயிட் தமிழ் பற்றின ஒரு முழு தொகுப்பு தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் எயிட் தமிழோடைய கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டு என்ன, அது எப்படி வந்து இது வரைக்கும் ஃபைனலைஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறதை பற்றி கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஓல்டு கண்டஸ்டன்ட்ஸ் உள்ளே இறங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரியான சில தகவல்கள் வந்துச்சு. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறதை பற்றி. அடுத்து விஜய் சேதுபதி அவர்கள் ஒரு ப்ரொமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தார். அதாவது பேக் டு பேக் அதே டைலாக்கு ப்ரொமோ மட்டும்தான் வந்து சும்மா அப்படியே அப்படின்னு எடிட் பண்ணி எட்டில் வந்து இங்கிட்டு நடங்க அங்கிட்டு நடங்க அப்படின்ற மாதிரி பேக்ரவுண்டில் நடங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு ப்ரொமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். அடுத்து பிரியங்கா அவர்கள் லேட்டஸ்ட்டாக ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றியும் வந்து பார்க்க போகிறோம். அந்த போஸ்ட் நிறைய பாசிட்டிவிட்டி இருக்குது அப்படிங்கிறதும் பார்க்க முடியுது. ஸோ இவ்வளோ டாபிக் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே பிக் பாஸ் எயிட் தமிழுக்கான கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டு. சரிங்களா? நம்ம வந்து கண்டஸ்டன்ட் லிஸ்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்னலாம் டீட்டெயிலாக வருது அப்படிங்கிறதை நம்ம வந்து அனலைஸ் பண்ணி அதில் ரூமர் கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா யார் யாரெல்லாம் வரப்போகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து போட்டுட்ருக்கோம். சரியா? அது வந்து நிறைய விஷயங்கள் வந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஆக்சுவலாக என்னென்னா சோர்ஸ் வந்து எங்கெங்கெல்லாம் கலெக்ட் பண்ணுறோம், நிறைய ஆர்டிகல்ஸ் வந்து எடுக்கிறோம். ஸோ ஒரு ஒரு வீடியோ டெய்லி யூனிக்காக பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால சில வாய்ஸ் ஓவர் லூசு பயலெல்லாம் வந்துருக்காங்க. அதாவது இந்த என்ன தெரியுமா, நான் என்ன கொடுக்க போகிறேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி கொடுக்குறவங்க எல்லாம் என்னப்பா அது இந்த மாதிரிலாம் வந்து முன்னாடியே கண்டஸ்டன்ட் லிஸ்ட்னு போட்டு பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சில வாய்ஸ் ஓவரில் பேசக்கூடிய சில பெரிய புடுங்கிகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை பற்றி ஒரு கமெண்ட் அடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நண்பர்கள் வந்து சொன்னாங்க. நான் போய் பார்த்தேன், ஏய் யாரா அவன் அப்படின்ற மாதிரி வந்து இருந்துச்சு. சரியா? நம்ம இதைத்தான் வருஷ வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது கூட தெரியாமல் இந்த தற்குறி வந்து பேசிகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் தான். பட் இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரியா? இது வந்து அதாவது நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து டெடிக்கேட்டாக பண்ணுறோம், இல்லை ஏதோ ஒரு மக்களை ஆடியன்ஸை வந்து கொஞ்சம் லைவில் கொண்டு வரோம் அப்படின்றப்ப நிறைய வயிறு வந்து எரியத்தான் செய்யும். சரியா? ஒரு பக்கம் என்னன்னா இந்த மாதிரி லூசுங்க, இன்னொரு பக்கம் என்னன்னா ஈ அடிச்சாங்க காப்பி, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். சரியா? இதில் மாட்டிக்கிட்டு சோஷியல் மீடியாவும் சரி, நம்மளை மாதிரி நிறைய ரிவ்யூவர்ஸும் சரி இவ்வளோ பாடுபடுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, ஓகே, கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டில் யார் யார் பேரெல்லாம் அடிபடுது அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோ. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கண்டஸ்டன்ட் லிஸ்ட் வந்து ஒரு ரூமர்டு ப்ளஸ் ஒரு அஃபிஷியலாக உள்ளே வரக்கூடிய கண்டஸ்டன்ஸும் நம்ம வந்து சொல்லிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? ஸோ அதில் யார் யாரெல்லாம் வந்து உள்ளே வர போகிறாங்க அப்படின்ற ஒரு டீட்டெயிலில் இன்றைக்கி நமக்கு ஒரு லிஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன ஒரு ஆறு கண்டஸ்டன்ட் ஏழு கண்டஸ்டன்ட் உறுதின்னு சொல்லியிருந்தோம்ல, அந்த லிஸ்ட்டில் எதுவும் மாற்றம் இல்லை. ஓகேங்களா? ஸோ அது யார்? நம்ம பவித்ரா ஜனனி அவர்கள், சீரியல் ஆக்ட்ரஸ்.
ரொம்ப சாதுவான ஒரு டைப்பு, சரிங்களா? அவங்க வந்து உள்ளே இறங்கி என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியல. அவங்களுடைய பேர் வந்து அடிபட்டுக்கிட்டே தான் இருக்குது, கன்ஃபார்மில் தான் இருக்குது. அப்புறம் ரவீந்திர சந்திரசேகர் ஒரு யூடியூப் ரிவ்யூவர் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அவருக்கு ஒரு வாய்ப்பு இருந்தால் பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். பட் இப்போது ஒரு ஹோலில் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது அவங்க வீட்டில் கொஞ்சம் பர்சனலாக சில ப்ராப்ளம்ஸ் இருக்கிறதுனால அவர் வந்து கடைசி நேரத்தில் பின்வாங்கிட்டதாக ஒரு தகவல். But I am not sure இவர் பேக் அவுட் ஆயிருக்கார் அப்படின்ற ஒரு அப்டேட்டு. ஸோ ஆனால் நீங்கள் கன்ஃபார்மில் வச்சுக்கலாம், மேபி லாஸ்ட் சான்ஸில் வரலாம் ரவீந்திர சந்திரசேகர் அவர்கள். அடுத்து அர்ணவ், இவரும் ஒரு சீரியல் ஆக்டர். இவங்களுடைய ஜோடி, அதாவது அன்ஷிதா அப்புறம் வந்து அன்வர், இவங்க ரெண்டு பேரோட ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து பேசப்பட்ட ஒரு விஷயம் செல்லம்மா அப்படின்ற அந்த சீரியல். ஸோ அவங்க உள்ளே போய் என்ன பண்ண போகிறாங்க? ஏன்னா இவங்களுக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு நெருக்கம் வந்து தோன்றதுக்கான காரணம் வந்து ஏற்கனவே ஒருத்த ஒரு ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டு திவ்யா அப்படின்றவங்க பயங்கரமாக அர்ணவை போட்டு பொழந்துட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி இந்த பொண்ணு வந்து வாழ்க்கையை கெடுத்துருச்சு அப்படின்ற மாதிரிலாம். இப்போ இவங்களே உள்ளே அனுப்புகிறாங்க அப்படிங்கிறப்ப வெளியே அவங்க இருக்கும் பொழுது உள்ளே ஏதாவது கான்ட்ரவர்சி, அதாவது பிக் பாஸில் ஓடிடி ஹிந்திலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் நடந்துச்சு, சரியா? ஒருத்தவங்க அனுப்பிட்டு உள்ளே ரெண்டு பேரையும் உள்ளே அனுப்பிட்டாங்க. அதாவது ஒரு பையன் ரெண்டு பொண்டாட்டி, ஒரு ஃப்யூச்சரு ஒரு பாஸ்ட்டு அப்படின்ற மாதிரி, ப்ரெசண்ட்டில் கிடையாது, ஏற்கனவே இருந்தவங்க இன்னும் ஆக போகிறவங்க அப்படின்றது உள்ளே அனுப்பிட்டாங்க. பட் இதில் வந்து அப்படி கிடையாது. இதில் வந்து வெளியே அவங்களுடைய ஒய்ஃப் இருப்பாங்க, உள்ளே மட்டும்தான் வந்து இவர் போய் களமாடுறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எப்படி இவங்க பண்ண போகிறாங்க, எப்படி டிசைன் டிசைனாக வந்து ஆட போகிறாங்க அப்படிங்கிறதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதுவும் வந்து கன்ஃபார்மில் தான் இருக்குது. அப்புறம் தர்ஷா குப்தா நம்ம ஏற்கனவே சொன்னது தான் இவங்களுடைய பேர். ஸோ எப்பயுமே அந்த நாலு மணி அப்படின்ற அந்த ஒரு பேட்டர்னில் அவங்க வந்து சும்மா அப்படியே நல்ல ஒரு ஷோ இருக்கும் அவங்களுக்கும். ஸோ அது வந்து பிக் பாஸ் வீட்லேயும் இல்லாமல் இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அவங்களுடைய பேர் அடிபடுது அப்படிங்கிறது தான். அப்புறம் அருண், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அருண் பிரசாத். ஸோ பாரதி கண்ணம்மா, ஏற்கனவே பாரதி கண்ணம்மாவில் ஒரு புயல் வந்துட்டு புயல் கரையை கடக்காமல் போயிடுச்சு. இந்த புயலாவது கரையை கடக்குமா இல்லை உள்ளே சிக்கி சின்னவனமாக போதா அப்படிங்கிறதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நம்ம விஜய் சேதுபதியோடைய மகாராஜா படத்தில் நடித்தக்கூடிய பெண் அந்த சச்சனா ரமிதாஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னடா இது, கமலஹாசன் அவர்கள் மாயா அப்படின்ற அந்த ஒரு டேக்கில் இந்த வட்டம் இந்த பொண்ணா? ஏன்னா அந்த பொண்ணு ஒரு பேட்டியில் சொல்லியிருந்துச்சு, விஜய் சேதுபதி அவர்கள் நான் ஹேண்ட்பேக்கை பார்த்துட்டே இருந்தேன், என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹேண்ட்பேக் வாங்கி கொடுத்துட்டாரு. இன்னொரு ஹேண்ட்பேக்கை பார்த்தேன், அதையும் வாங்கி கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி. அப்போ பிக் பாஸ் கப்பை பார்த்தேன், அதையும் வாங்கி கொடுத்துருவாரா அப்படின்ற மாதிரி டவுட் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ண போகிறார் அப்படிங்கிறது. அது பேர் வந்து அடிபடுது, ஓகேங்களா? அடுத்து சௌந்தர்யா நஞ்சுண்டன் அப்படின்ற மாதிரி ஒரு புது பேர். இது வந்து இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஒரு பயங்கரமாக ஒரு அதிர்வலையை கலப்புது. எப்படி அர்ச்சனாவுடைய கேர்ள் பாய் ஃப்ரெண்ட் வந்து அருண் அப்படிங்கிறது விஷ்ணுவோடைய எக்ஸா இல்லை எதுன்னு தெரியல, ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வச்சுக்கோங்களேன், ஓகேங்களா? அவங்க தான் இந்த பொண்ணு. ஸோ இவங்க உள்ளே வராங்க அப்படின்ற ஒரு புதுசாக ஒன்று கிளம்புது அப்படிங்கிறது தான். அடுத்து மயில்சாமி அவர்களுடைய பையன் யுவன் மயில்சாமி.
வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் திவாகர் ஃபிசியோதெரபிஸ்ட்டு பிபிடி, அவர் உள்ளே வந்தாருன்னா ஒரு கண்டென்ட் இருக்கும் அப்படிங்கிறது நினைக்கிறாங்க. ஏன்னா அவர் எதுவும் யாரையும் ரொம்ப காயெல்லாம் படுத்தலைங்க. அவர் தான் வந்து எல்லாத்தையும் என்ன சொல்கிறது ஆடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் அவர் காயப்படுத்திக்கிறாரு. ஸோ உள்ளே வந்து என்னென்னலாம் பண்ண போகிறார் அப்படிங்கிறதை பொறுத்து இருந்து பாருவோம். அடுத்து சுனிதா கோகாய், இது நம்ம ஏற்கனவே சொன்னோம், குக் வித் கோமாளி. அவங்க தமிழ் பேசுகிறதே வந்து ஆச் பிச் அப்படின்னு இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பாரு. அடுத்து கோகுல்நாத், இவரும் விஜய் சேதுபதியோட ரொம்ப ஃபேவரட், அவரும் உள்ளே வந்து போகிறார் அப்படின்ற ஒரு அப்டேட் வந்திருக்கு. அடுத்து டிஎஸ்கே ஆக்டர், அதாவது டிஎஸ்கே ஆக்டர்னா அவருடைய ப்ரொஃபைல் வந்து அப்படி தான் இருந்துச்சு, சரிங்களா. அவர் வந்து இந்த விஜய் டிவியில் ஷோஸ்லாம் பண்ணுவார், இமான் அண்ணாச்சி வாய்ஸ்லாம் செம்மையாக பேசுவார் அவர். ஸோ அவர் உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி. அப்புறம் ஆங்கர் ஜாக்குலின், அப்புறம் ஆக்டர் ரஞ்சித். ஸோ ரஞ்சித் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல, அது வந்து அந்த பேரல் லெங்க்த்தில் தான் அப்படியே தான் போயிட்டுருக்கு. அப்புறம் ஜாக்குலினும் மாற்றுக்கிறது இல்லை, நம்ம சொன்னது அதுவும் அப்படி தான். இப்போ விகடன் ஆர்டிக்கலில் ஒரு மூன்று பேர் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பால் டப்பா, அடுத்து வந்து நம்ம ஐஸ்வர்யா, சரிங்களா. பால் டப்பா அப்படிங்கிறப்ப ரேப்பர், நம்ம முன்னாடியே கணித்த பேர். அப்புறம் ஐஸ்வர்யாங்கிறது சவுண்டு சரோஜா, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அவங்க தான். ஸோ அவங்க உள்ளே வராங்க. அப்புறம் அக்ஷிதா அசோக் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களை போட்டிருக்காங்க. ஸோ அவங்க யார் அப்படிங்கிறது தெரில. ஸோ அது இதெல்லாம் வந்து ஒரு ரூமர் லிஸ்ட்டில் வச்சுக்கலாம் நீங்கள். பால் டப்பா, ஐஸ்வர்யா, விஜய் அக்ஷிதா, விஜய் விஷால் இவங்களெல்லாம். ஸோ இது வரைக்கும் நான் சொன்ன லிஸ்ட் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உறுதியான போட்டியாளர்கள் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து வச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான், சரிங்களா. இதுதான் கண்டஸ்டன்ட் லிஸ்ட் இது வரைக்கும் வர்றது. சரி, பழைய கண்டஸ்டன்ஸ் உள்ளே வராங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா இப்போதைக்கு அந்த ப்ராசஸ் வந்து ஹோல்டு தான். நியூ கண்டஸ்டன்ஸாக அவங்க போக மாட்டாங்க. நிறைய பேர் வந்து பிக் பாஸ் எயிட்டில் மொதல் மூணு கண்டஸ்டன்ஸ் உள்ளே போயிடுவாங்க. நியூ கண்டஸ்டன்ஸ் வந்து ஆப்ஷன் இருக்கும், ஒரு கார்டு மாதிரி கொடுத்து செலக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு பேட்டர்ன் இருக்குது. பட் அது இது வரைக்கும் எந்த பிக் பாஸையும் நடக்கலை, சரிங்களா. எயிட்டீன் ஹிந்தியில் வந்து நடந்தால் இங்கே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் தெலுங்கில் அப்படி கிடையாது. அதுக்கடுத்து கண்டஸ்டன்ஸ் வந்து வருவாங்களா அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியல. ஸோ பொறுமை காப்போம். எப்படியும் ஒயில்டு கார்டாக தான் உள்ளே போவாங்க கண்டஸ்டன்ஸ் அப்படி வந்தாலும். ஏன்னா அவங்க முதல்லே கொடுத்தாங்கன்னா அப்போ அவங்களுக்கும் புதுசாக போகிற கண்டஸ்டன்ஸுக்கும் அன்ஃபேர் ஆயிரும் அப்படிங்கிறதுனால மேபி ஒயில்டு கார்டாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அந்த ஒரு பொசிஷனில். அப்புறம் பிரதீப் ஆண்டனி அவருடைய பேர் இப்போ திடீர்னு வந்து எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வர போகிறாரு அப்படின்ற மாதிரி புது அவதாரம் எடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து போட்டிருந்தாங்க. டே புது அவதாரம்னா மேபி எக்ஸ் கண்டஸ்டன்ட் யாராவது ஒருத்தர் ரிவ்யூவராக வர போகிறானா அப்படிங்கிறத பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஏன்னா கண்டஸ்டன்ஸாக உள்ளே போயிட்டு வந்தவங்க கூட ரிவ்யூ பண்ணிட்டு இருக்காங்க இந்த டைமில் அப்படிங்கிறப்ப அதுவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னால அதனால் நம்ம ரொம்ப பயங்கரமாக உதாரமாக்க வேண்டாம். ஸோ வெயிட் பண்ணுவோம், சரி. அப்புறம் பிரியங்கா பாசிட்டிவிட்டியை சும்மா அள்ளி தெளிச்சிருக்காங்க, சரியா. என்னதான் நீங்கள் என்னை கழுவி ஊற்றுங்கப்பா, எனக்கு என்னதான் வாய் பேசுங்க, என்னை கழுவி ஊற்றுற எத்தனை வாய் இருந்தாலும் என்னை சப்போர்ட் பண்ணுறதுக்கு நல்ல வாய்கள்லாம் இருக்குது. நான் கிச்சன் சூப்பர் ஸ்டாரில் தோல்வி இருந்தாலும் அதை வைத்து நான் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு ட்ரைனிங் பண்ணி விற்கப்பட்டு துக்கப்பட்டு அவமானப்பட்டு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போட்டு குக் வித் கோமாளி வந்து கப் எடுத்திருக்கேன்.
என்னுடைய ஃபேமிலிக்கு நன்றி, என்னை கூட நின்றவங்களுக்கு நன்றி. ஸோ எனக்கு காம்படிஷன் நான் தான் அப்படின்ற மாதிரி தான் வச்சு நான் விளையாடுவேன், என்னுடைய களத்தில் நான் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டர்னில் அவங்க வந்து பேசியிருக்காங்க. ஸோ நீங்கள் என்னவா என்ன நினைக்கிறீங்களோ அதுக்குவா நான் மாறி உங்களை அடாப்ட் பண்ணி உங்கள் லைஃப் ஃபுல்லாகவே நான் ஃபுல் பாசிட்டிவிட்டி தான் கொடுப்பேன், நெகட்டிவிட்டிக்கு எனக்கு அர்த்தமே தெரியாது அப்படின்ற மாதிரி ஆணித்தரமாக பியூட்டிஃபுல்லாக அவங்க வந்து ஒரு போஸ்ட்டை போட்டு இந்த சர்ச்சைக்கு, அதாவது மணிமேகலை அண்ட் பிரியங்கா சர்ச்சைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார்கள். போதும்டா, மூடிட்டு போங்கடா, பிக் பாஸ் ஆரம்பிக்கும் போது ஆரம்பிக்கடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். இந்த கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டில் உங்களுக்கு என்ன தேருமா தேராதா அப்படிங்கிறதை கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து பிக் பாஸில் விஜய் சேதுபதியோட ப்ரொமோ, ம் என்னத்த சொல்ல, இந்த குருடன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நிற்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி வந்து ஒரு கம்பீரம் இல்லாமல் சும்மா அப்படியே நிற்கிறாப்புல. அது எதுக்கு எடுத்தாங்க அப்படிங்கிறது தெரில. ஸோ மேபி இன்னும் பெட்டராக ப்ரொமோஷன்ஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த புது ப்ரொமோத்தையும் அதையும் பற்றியும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.